எல்லோருக்கும் வணக்கம் நண்பர்களே. இந்த தனுசு ராசி நண்பர்கள் கடந்த சில காலங்களாக பல கஷ்டங்களை அனுபவித்து என்னடா பண்ணுறது அப்படின்னு தெரியாமல் முழிச்சிக்கிட்டு இருந்த சில நாட்களில் இப்போவுமே ஒரு சிலது பழசை கம்பேர் பண்ணும்போது ஓரளவுக்கு பரவாயில்லன்னு சொல்லலாம். இருந்தாலுமே ஒரு சிலது ரொம்பவே ஒரு இறுக்கமாக பிடிச்சிட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். ஒரு கழுத்து இறுக்கமாக பிடிச்சிட்டு இருக்கிற மாதிரி இருக்கும், ஒரு தொழிலை இறுக்கமாக பிடிச்சிருக்கிற மாதிரி இருக்கும், பிடிக்காத வாழ்க்கை துணையை கையில் இறுக்கமாக பிடிச்சிட்டு இருக்கிற மாதிரி இருக்கும், ஒரு பிடிக்காத ஒரு லைஃப்பில் நீங்கள் மாட்டிட்டு முடிச்சிட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். இதெல்லாம் எப்படி தீரப்போகுது, எப்படி சரி பண்ண போகிறோம், அந்த கடன் பிரச்சனைகளை எப்படி சரி பண்ண போகிறோம், ஃபினான்ஷியலாக ஓரளவுக்கு கொஞ்சம் ஏற்ற இறக்கமாக இருக்குது, அதை எப்படி சரி பண்ண முடியும், ஃபினான்ஷியலாகவே இருந்தாலும் மன திருப்தின்னு ஃபுல்லாக இல்லாமல் இருக்கே, ஒரு ரிலேஷன்ஷிப்லேயோ இல்லை ஏதோ ஒரு விஷயத்துலையோ வந்து ஃபுல் திருப்தி இல்லாமல் இருக்கே, அதுக்கு என்ன பண்ண போகிறோம் அப்படிங்கிற பல விஷயங்களுக்கு இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு விடையாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். நிறைய பேர் தனிப்படையான ஜாதகம் பார்த்தா தான் அது கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும். அப்படி இருக்கிறவங்களுக்கு கீழே வந்து கான்டாக்ட் நம்பர் வந்து கொடுத்துருக்கேன், டிஸ்கிரிப்ஷனில் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். ஒரு பிரபல ஜோதிடருடைய நம்பர், ஒரு விஐபி ஜோதிடர் தான், அவரோட நம்பர் வந்து கீழே கொடுத்துருக்கேன். வேணும் அப்படின்னா கீழே வந்து கான்டாக்ட் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. நிறைய பிரமுகர்கள், அதாவது அரசியல் பிரமுகர்களுக்கும் சில சினிமா நடிகர்களுக்கும் ஜோதிடம் பார்க்கக்கூடியவர். ஸோ உங்களுக்கு வேணும் அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் ஜஸ்ட் கால் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி உங்களுக்கு வேறு ஏதாவது கருத்து இருந்தாலும் நீங்கள் அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். உங்களுக்கு லக் இருந்தது அப்படின்னா ஃபோன் எடுப்பார், நீங்கள் கொஞ்சம் ட்ரை பண்ணி பாருங்கள். சரிங்க, இப்போ நம்ம இந்த தனுசு ராசியோட முக்கியமான சில விஷயங்கள் எல்லாமே பார்க்கலாம். இந்த தனுசு ராசிக்கு பல சுவாரஸ்யமான குணநலன்கள் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். தனுசு ராசியில் இருக்கவங்க இது பண்ணுவாங்க அது பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி நிறைய ஒரு குறிப்பே தனியாக இருக்கும். தனுசு ராசியில் இருக்கிறவங்க சூப்பராக சொல்லணும் அப்படின்னா பயங்கர உஷாரான ஆளுங்க. இன்னொன்று என்ன அப்படின்னா, இந்த தனுசு ராசியில் இருக்கிறவங்க நிறைய பேர் யோசிச்சு யோசிச்சு பேசுவாங்க, இதை பண்ணலாமா வேண்டாமா, அவங்களுக்குள்ள பயங்கரமான கால்குலேஷன் இருக்கும். அதே மாதிரி இவங்க மைண்டுக்குள்ளே ஓடுறதை வேறு யாரும் கால்குலேட்டே பண்ண முடியாத மாதிரி இருக்கும். இவன் என்ன யோசிக்கிறான், இந்த தனுசு ராசிக்காரன் என்ன யோசிக்கிறான், இவன் அடுத்து என்ன பண்ண போகிறான், இவன் நல்லவனா கெட்டவனா அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஆனால் தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் உள்ளுக்குள்ளே பல சீக்ரெட்ஸ் இருக்கக்கூடிய ஒரு ராசி. தன்னுடைய சுயநலன், அதாவது நீங்கள் தப்பாகவே எடுத்துட்டாலும் பரவாயில்ல, தன்னுடைய சுயநலனுக்காக நிறைய விஷயங்கள் செய்யக்கூடிய ஒரு ராசியில் தனுசு ராசியும் ஒன்று. அதே மாதிரி அந்த சுயநலன் வந்து வெளியவும் தெரியாது. பட் ஆனால் சாக்ரிஃபைஸ் is more important. அதாவது சாக்ரிஃபைஸுங்கிறது ரொம்பவே முக்கியம் அப்படின்னு இவங்க மைண்டில் நினச்சிட்டு எல்லாத்துக்கிட்டையும் பழக்குவாங்க, எல்லாத்துக்குமே நல்லது செய்வாங்க. ஒரு பக்கம் அவங்களுக்கான சுயநலமாக பண்ணிக்கிட்டாலும் எல்லாத்துக்குமே நன்மை பண்ணக்கூடியதில் இவங்க ஒரு சூப்பரான ஒரு கேரக்டர் அப்படின்னு சொல்லலாம். இவங்க செய்கிறத பார்த்து இவங்க பண்ணு பண்ணு அதான் பண்ணலை பண்ணுங்கன்னு பழகுற அளவுக்கு விட்டுருவாங்க. இவங்க பண்ணுறது உதவி தான், அந்த உதவியை வந்து உதவியாக பார்க்காம இவன் ரெகுலராக பண்ணுறதாம்பா பண்ணிட்டு போப்பா அப்படிங்கிற மாதிரி உங்களோட உதவியவே உதாசீனப்படுத்துகிற அளவுக்கு நீங்கள் உதவி பண்ணுவீங்க. அந்த மாதிரி ஒரு கேரக்டர் தனுசு ராசி. அப்ராக்சிமேட்டாக எடுத்துக்கோங்களா, உங்கள் ஃபேமிலியிலே எடுத்துக்கோங்க சார். இன்றைக்கி உங்கள் ஃபேமிலி பொழைச்சிட்டு இருக்கிறதுக்கு முக்கியமான ரீசன் நீங்களாக தான் இருப்பீங்க. ஆனால் அதை ஏற்றுக்கிறதுக்கு உங்கள் ஃபேமிலியில் சிலரால் மட்டும்தான் அதை வந்து ஏற்றுக்கவே முடியும். அவனும் தான் அப்படின்ட்டு போயிடுவாங்க சிலர். அவன் ஃபேமிலி நல்லா இருக்குன்னா யாருப்பா காரணம் அப்படின்னு கேட்டால் அவங்களும் தான் அப்படின்ட்டு போயிடுவாங்க. ஆனால் அதுக்கு முக்கிய காரணமே நீங்கள் தான் அப்படிங்கிறது யாருக்குமே தெரியாது. நல்லா நோட் பண்ணி பாருங்கள், ரொம்ப கீழே அடிமட்டத்தில் இருந்ததை மேலே கொண்டு வந்தது உங்கள் ராசியாக தான் இருக்கும்.
அதே மாதிரி அந்த கீழே இருந்த ஒரு பிஸ்னஸை மேலே கொண்டு வந்து நீங்களாக தான் இருக்கும். ஃபினான்ஷியலாக நீங்கள் இப்போ ஓரளவு கஷ்டத்தில் இருந்தாலும் இதை விட மோசமான நிலையிலேருந்து ஓரளவு காப்பாற்றுனது நீங்களாக தான் இருக்கும். மனுஷன்டா அப்படின்னு வாழ்கிற அளவுக்கு உங்கள் குடும்பத்தை காட்டினது இந்த தனுசு ராசியாக தான் இருக்கும். ஸோ அந்தளவுக்கு ஒரு இம்பார்ட்டண்ட்டான ராசி இந்த தனுசு ராசி. இவங்கக்கிட்ட உதவி வாங்கியவர்கள் இவர்களை மதிக்க மாட்டார்கள். இவங்களை வந்து ஒரு மாதிரி கீழ்த்தனமாக பேசுகிறது, இவங்களை வந்து ஒரு மதிக்காமல் பேசுகிறது, ஏன்டா இந்த லைஃப்பை இது பண்ணுறோம் அப்படிங்கிற ரேஞ்சில் தான் உங்களை அப்படியே மைண்டை வந்து அந்த மாதிரி வச்சுருப்பாங்க. இருந்தாலும் நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. இனி வரக்கூடிய காலங்கள் பொற்காலங்களாக இருக்கும்போது, சந்தோஷம் நிறைந்த காலங்களாக இருக்கும்போது, ஒரு அருமையான ஒரு வாழ்க்கை வந்து இருக்கும்போது அப்படின்னு சொல்லலாம். உங்களோட லைஃப்பில் அடுத்தடுத்த கேரக்டர்ஸ் வந்து ஆட் ஆகிட்டே வரும். எப்படி அப்படின்னா புது வகையான ஒரு கேரக்டர். இப்போ யாராவது ஒரு நீங்கள் ஃபேமிலியில் இருக்கீங்க அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுக்கு வந்து ஏதாவது ஒரு புதிய கேரக்டர் வந்து உங்களுக்கு ஒரு குழந்தை பிறக்கும், இல்லை திருமணம் உங்களுக்கு நிச்சயம் ஆகும், இல்லை உங்களுக்கு லைஃப்பில் ஏதாவது ஒரு புதுசான ஒரு கேரக்டர் உங்களோட லைஃப்பில் லவ் புதுசாக வரலாம். ஸோ இந்த மாதிரி சில விஷயங்கள் வந்து நிறையா விஷயங்கள் இப்போ பக்கமாக உங்களுக்கு வந்து உருவாகிட்டு வந்துட்டுருக்கும். ஸோ அது வந்து அதன் மூலமாக உங்களுக்கு வந்து மகிழ்ச்சி உண்டாகிறதுக்கான நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா கடந்த சில காலங்கள் ரொம்ப உங்களை வதக்கி இருக்கும், புழிஞ்சிருக்கும். ஒரு சில வருடங்கள் உங்களுக்கு வந்து அவமானங்களை காட்டுனுச்சு, சில வருடங்கள் ஃபினான்ஷியலாக உங்களுக்கு தாக்குனுச்சு, சில வருடங்கள் ஃபேமிலிக்கு என்னடா பண்ணுறது அப்படின்னு தாக்குனுச்சு, சில வருடங்கள் உடல் ரீதியான விஷயங்கள் உங்களோட ஃபேமிலிக்கோ இல்லை உங்களுக்கோ உடல் ரீதியான விஷயங்கள் என்னடா பண்ணுறதுன்னு தாக்குனுச்சு. இதுக்கெல்லாம் கொஞ்சம் சரி கட்டுற விதமாக ஒரு நன்மை உங்களுக்கு நடக்குது அப்படின்னு சொல்லலாம். இந்த நன்மையினாலேயும் உங்களுக்கு வந்து சின்ன சின்ன உடல் உபாதைகள் சின்ன சின்னது இருந்தாலும் இது ஒரு மன திருப்தியான ஒரு விஷயமா உங்களுக்கு வந்து அமையப்போகுது. சரி சார், இது என்ன பெரிய உடல் உபாதை அப்படின்னா சின்ன சின்ன விஷயங்கள் தான். தூக்கம் கெட்டுறது, அதே மாதிரி உடலுக்கு இப்போ நீங்கள் ஏதாவது ப்ரெக்னெண்ட்டாக இருக்கீங்கன்னா ஆப்ரேஷனோ இல்லை அந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள்லாம் இது பண்ணுறது, இல்லை நார்மல் டெலிவரியே ஆச்சு அப்படின்னாலும் உங்களுக்கு தூக்கம் கெட்டுறது அது நார்மல் தானே. குழந்தைய பார்த்துக்கிறதுக்காக தூக்கம் கெட்டிங்கன்னா அது ஒரு பாசிட்டிவான வேவில் தான். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள். அதே மாதிரி ரொம்ப நாளாக இருந்த உடல் பிரச்சனைக்கு அதை சரி பண்ணுற அளவுக்கு ஏதாவது ஒரு மருத்துவ ரீதியான ஒரு ஆப்ரேஷன்ஸ் இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் வந்து ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள், அது எல்லாமே ஒரு நன்மை சார்ந்த சில விஷயங்களாக தான் உங்களுக்கு வந்து அமைப்போது. அதனால் நீங்கள் வந்து பயப்படவே தேவையில்லை. இன்னொன்று என்ன அப்படின்னா, நிறையா பேர் வந்து கேட்டுருந்தாங்க, சார் இதெல்லாம் ஓகே, ஃபினான்ஷியலாக ரொம்ப அடிபட்டுருக்கு சார், அதே மாதிரி மனசு வந்து என்ன தான் இது பண்ணாலும் சாட்டிஸ்ஃபை ஆக மாட்டேங்க சார், ஒரு இதாகவே இருக்குது சார் அப்படின்ட்டு இருப்பீங்க. இருந்தாலுமே நீங்கள் உங்களோட அன்றாட வாழ்க்கையில் எந்த ஒரு வெளி இதுவும் காட்டிக்காமல் நீங்கள் போய்ட்டு உங்கள் ஒர்க்கை பார்த்துட்டே இருப்பீங்க. அவங்க கிடக்குறாங்க, என்னமோ நினச்சிட்டு போகிறாங்க, நான் போட்டு நம்ம ஒர்க்கை பார்க்கலாம், இந்த மாதிரி தான் நீங்கள் வந்து போயிட்டுருப்பீங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஆட்களுக்கு உங்களுக்கு இது மேலே உங்களுக்கு ஒரு பெரிய இஷ்யூஸ்லாம் எதுவும் கிடையாது. வாழ்க்கையை சரி ரீதியாக மற்றவங்களுக்கு சமமாக வாழக்கூடிய அளவுக்கு உங்களுக்கான நேரம் ஏற்கனவே உங்களுக்கு வந்திருந்தது. அதில் சின்ன சின்ன குழப்பங்களும், சிலரால் உங்களோட லைஃப்பில் சில சில டேமேஜும், சிலரால் உங்களோட லைஃப்பில் சில சில கெட்ட பேரும், சிலரால் உங்களோட லைஃப்பில் பயங்கரமான ப்ரெஷரும் ஸ்ட்ரெஸ்ஸும் இருந்தது. அது எல்லாமே ஒரு வருட காலமாக உங்களுக்கு கொஞ்சம் ரிலாக்ஸேஷனாக தான் இருக்குது. அதே மாதிரி இனி வரக்கூடிய புதிய சொந்தங்கள் மூலமாகவும் உங்களுக்கு நன்மைகள் இருக்குது. இதில் ஒரு 15 வருஷம் கழித்து தான் உங்களுக்கு வந்து கொஞ்சம் மறுபடியும் இறுக்கி பிடிக்கிற மாதிரி இருக்குமே தவிர இதுக்கு மேலே கொஞ்சம் உங்களுக்கு ஃப்ரீயாக தான் இருக்கும்.
அதே சார் இன்னொரு 6 வருஷம் கழித்து உங்களுக்கு லைட்டாக கொஞ்சம் உங்களுக்கே தோணும் பரவாயில்ல பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு இருக்கும். மற்றபடி ஒரு பெரிய விஷயம் கிடையாது. 15 வருஷம் கழிச்சு தான் உங்களுக்கு ரொம்ப கொஞ்சம் இறுக்கமாக இருக்கிற மாதிரி இருக்கும். இன்னொரு 6 வருஷம் கழிச்சு கொஞ்சம் ரிலாக்ஸேஷன் உங்களுக்கு ரொம்பவே அதிகமாகவே இருக்கும், ஜாலியான மூடில் இருப்பீங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு விஷயம் தான். இப்போலாம் அப்படி இருக்குமா சார் அப்படின்னு கேட்குறவங்களுக்கு பழசை கம்பேர் பண்ணும்போது இப்போ நீங்கள் ஓரளவுக்கு பரவாயில்லையா தான் சார் இருப்பீங்க. பழசை கம்பேர் பண்ணும்போது இனிமேல் உங்களுக்கு கொஞ்சம் ஃப்ரீ லைஃப்னே சொல்லலாம். உங்களுக்கு டாப் மோஸ்ட் அடிக்கிறதுலாம் இன்னொரு 5-6 வருஷம் இருக்குது. ஒரு அப்பாடா ஃப்ரீ, இதுக்கு மேலே நம்மள ஒரு ப்ராப்ளமே கிடையாது அப்படிங்கிற மாதிரி இருக்கிறதுக்கு ஒரு 5-6 வருஷம் உங்களுக்கு இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி நீங்கள் வந்து கவலைப்பட தேவையில்லை. நிறைய பேர் பயிற்சி தசாபதிகள் தகுந்த மாதிரி இருக்குது அது இதுன்னு சொல்லுவாங்க. தனிப்படையான ஜாதகத்தால் வச்சு தான் நம்ம வந்து ஃபுல்லாக பேசணுமே தவிர நீங்கள் நார்மலாக வச்சுட்டுலாம் நீங்கள் வந்து பேச முடியாது. ஸோ அதனால் நீங்கள் அதை நினச்சி நீங்கள் கவலைப்படவும் தேவையில்லை. அதே மாதிரி உங்களுடைய லைஃப்பில் நீங்கள் தற்போது வணங்க வேண்டிய தெய்வமாக உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய காளி தெய்வத்தை வணங்குங்க. அந்த காளி தெய்வத்தை நீங்கள் சில நேரத்தில் உதாசீனப்படுத்தியிருப்பீங்க. அங்கே இருக்காங்க இங்கே இருக்காங்க அது இதுன்னு கோவத்தில் திட்டிருப்பீங்க, அதை பண்ணல அதை பண்ணல கூட கேட்டிருப்பீங்க. அந்த காளி தெய்வத்தை வணங்குங்க. காளி தெய்வம் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு அருளை கொடுப்பார். அந்த காளி தெய்வமானது ஒரு மிகப்பெரிய சக்தி வாய்ந்த கடவுள் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அந்த கடவுள் வந்து இந்த தனுசு ராசிக்கு ஒரு மிகப்பெரிய பவரை கொடுப்பார். ஸோ தனுசு ராசி கடந்த சில காலங்களாக நிறைய உங்களுக்கு வருமானம் வந்திருக்கும், நிறைய சில விஷயங்கள் வந்திருக்கும். ஆனால் அதெல்லாம் நீங்கள் சேவிங்ஸாக பண்ணீங்க அப்படின்னா ஃபேமிலிக்காக பண்ணியிருப்பீங்க. இப்போ வரக்கூடிய அமௌண்ட் உங்கள் கைக்கு வராமல் அங்கேயும் ஸ்ப்ளிட் ஆகி போயிட்டு இருக்க மாதிரி தான் இருந்திருக்கும். அதே மாதிரி நிறைய கடனை வந்து அடைச்சிருந்தாலும் கையில் வந்து காசு நிற்காத மாதிரி இருப்பீங்க. சார் காசு கூட பிரச்சனை இல்லை சார், மனுஷனை நிம்மதியாக விட்டால் போதும் சார் அப்படிங்கிற ரேஞ்சில் தான் இப்போ இருப்பீங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு இனி கொஞ்சம் ரிலாக்ஸேஷன் இருக்கும். இருந்தாலுமே ஒரு சின்ன சின்ன சுரண்டல்களும் சின்ன சின்ன மனக்கசப்புகளும் உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்க தான் செய்யுது. அது வந்து விதியின் கோர்ட்டில் நீங்கள் இருக்கீங்க. அதை இதை பண்ணால் சரியாகும் அதை பண்ணால் சரியாகும்னு சொல்லி அதை சப்பக்கட்டு கட்ட விரும்பலை. ஸோ அதை விதியின் கோட்பாடுனால நீங்கள் அதை அனுபவித்து தான் ஆகணும் அப்படிங்கிறது உங்களோட தலையெழுத்து. அது கொஞ்ச நாட்களில் நன்மையாக மாறுவதற்கான வாய்ப்புகளும் இருக்குது. அதே மாதிரி உங்களுடைய வார்த்தைகள் நீங்கள் ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆகக்கூடிய தருணத்தில் தான் இப்போ நீங்கள் கொஞ்ச நாளாக இருந்திருப்பீங்க. ஸ்ட்ரெஸ் ஆகாதீங்க. அதனால் உங்களுக்கு எந்த ஒரு அவுட்புட்டும் கிடைக்க போகிறதில்ல. அதனால் உங்களோட டைம் வேஸ்ட்டு, உடல் ரீதியான பிரச்சனைகளுக்கு நீங்களே வழிவகுக்க வேண்டாம். உடலை நீங்கள் மெயின்டைன் பண்ணுங்கள். ப்ரெஷர் ஆகாமல் ஓரளவுக்கு கொஞ்சம் பார்த்து இருங்க. இதுதான் வந்து ஒரு முக்கியமான விஷயமாக கருதப்படுது. அதே மாதிரி நிறைய பேர் பேசும்போது நீங்கள் வந்து டென்ஷன் ஆகாதீங்க. நண்பர்கள் சர்க்கிளை கொஞ்சம் அதிகப்படுத்திக்கோங்க. எல்லாத்துலேயும் மைண்டு விட்டு பேசுங்க. சார் டென்ஷன் ஆகிறதே அந்த நண்பர்களால் தான் சார் அப்படிங்கிறீங்களா, நீங்கள் கொஞ்சம் நேரம் பேசி நீங்கள் டென்ஷன் ஆகாத மாதிரி பேசிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளை கொஞ்சம் அதிகப்படுத்திக்கோங்க. நிறையா பேர்த்திட்ட பேசுங்க, மைண்டை ஃப்ரீயாக வச்சுக்கோங்க. ஒர்க்கு, பணம் சம்பாதிக்கிறது, ஒரு ரோபோட்டிக் வாழ்க்கை, மிஷின் வாழ்க்கையை வாழாமல் மனிதர்களோடு இணைந்து ஒரு சந்தோஷமான வாழ்க்கை வாழ்ந்தால் இந்த இனி வரக்கூடிய வாழ்க்கையும் வந்து உங்களுக்கு பிரகாசமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. ஸோ உங்கள் பக்கத்தில் இருக்கக்கூடிய துர்க்கையம்மன் அல்லது காளியம்மனை நீங்கள் வணங்குங்க, அது ரொம்பவே நல்லது. ஓம் காளியம்மனே போற்றி, ஓம் காளியம்மனே போற்றி, ஓம் காளியம்மனே போற்றி அப்படின்னு வணங்குனீங்க அப்படின்னா ரொம்பவே ஒரு பவர் வந்து உங்களுக்கு கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. அது உங்களுக்கே போக போக தெரிய ஆரம்பிக்கும். ஸோ இந்த அளவுக்கு வந்து அதில் அவ்வளோ சக்தி இருக்குது அப்படின்னு சொல்லலாம். நிறைய பேர் குலதெய்வ வழிபாடு பண்ணாமல் இருப்பீங்க. கண்டிப்பாக குலதெய்வ வழிபாடு பண்ணுங்கள். ஸோ ரிலேஷன்ஸில் உங்களுக்கு கல்யாணம் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா நீங்கள் உங்களோட தாய் வீட்டு இதுவும் சரி உங்களோட இதுவும் சரி ரெண்டையுமே கல்யாணம் ரெண்டு கோயிலுக்குமே வந்து கல்யாணம் ஆனதுக்கு பிறகு ரெண்டு பேருமே போய் வணங்குங்க.
அதே மாதிரி நீங்கள் தூரமாக கல்யாணம் பண்ணியிருந்தீங்க அப்படின்னாலும் ரெண்டு இடத்துலையுமே போய் ஒரே நாளில் வணங்குறதுக்கு பாருங்கள். ரெண்டு குலதெய்வத்துக்குமே போய் ஒரே நாள்லையோ அல்லது ஒரு வாரத்துலையோ ரெண்டு குலதெய்வத்துக்குமே போய் பக்கமாக நீங்கள் வணங்கிட்டு வந்தீங்க அப்படின்னா அதோட அவுட்புட் உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும். சில பிரச்சனைகள் தீர்றதுக்காக ஒரு மிகப்பெரிய வழியாகவும் அது அமையும். ஸோ இதான் நம்ம இந்த வீடியோ மூலமாக உங்களுக்கு சொல்ல வருது. உங்களுக்கு ஏதாவது கருத்துக்கள் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் மறக்காம கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. வேறு ஏதாவது தகவல் வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் காண்டாக்ட் நம்பருக்கு பிரபல ஜோதிடனுடைய நம்பர் அது. உங்களுக்கு வந்து வேணும் அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் தனிப்படையாக கால் பண்ணி நீங்கள் வந்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம். உங்களோட ப்ராப்ளம் வந்து சால்வ் பண்ணிக்கலாம். ஸோ வேறு ஏதாவது கருத்து இருந்தாலும் நீங்கள் வந்து கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. நம்மளோட சேனல் பிடிச்சிருக்கு அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபேஸ்புக்கில் பார்க்கணுன்னா ஃபாலோ பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா உங்களோட நண்பர்களுக்கு பகிருங்க. FBயில் பார்க்குறீங்க அப்படின்னா குரூப்பில் ஷேர் பண்ணிக்கோங்க. எல்லோருக்கும் நன்றி நண்பர்களே. எந்த கருத்துக்கள் இருந்தாலும் இப்போ நான் சொன்னது உண்மை அப்படின்னா 100% உண்மை சார் அப்படின்னு நீங்கள் சொல்லுங்கள். இல்லை சார் நீங்கள் சொன்னது பொய் அப்படின்னா அதையுமே நீங்கள் வந்து மறக்காம கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. வேறு ஏதாவது கருத்துக்கள் இருந்தாலும் பதிவிடுங்க. எல்லோருக்கும் நன்றி நண்பர்களே.